அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான பேரிச்சம்பழம் பச்சடி செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். நல்லா இது பொரிஞ்சு வந்தோடனே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிள்ளை போட்டுட்டு நம்ம வந்து பூண்டு வந்து ரெண்டு எடுத்து தனியாக உரித்து வச்சுக்கின்னு, இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டெல்லாம் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு, வதக்கி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இதோட வந்து சுவைக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கின்னு, இதோட வந்து புதினா மல்லி போட்டுக்கின்னு, இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது வீடியோ எடுக்க முடியல, அதனால் அதையும் சேர்த்துக்கங்க நீங்கள் செய்யும் போது. இப்போ கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பையும் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இது இனிப்பு பச்சடி, அதனால் சுவைக்காக கொஞ்சமாக போட்டுக்கணும். மூடி போட்டு மூடிட்டு இது ஓரளவுக்கு வந்து பாதி பதத்துக்கு வெந்து வந்துடும். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வெந்து வந்துடும். இப்போ வந்து நான் மசாலா சேர்க்க போகிறேன். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு அளவுக்கு வந்து மிளகாய்த்தூளும், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு ம மல்லித்தூள், மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்ச மல்லித்தூள், அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லி, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுதியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். இப்போ பத்து பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். விதையெல்லாம் நீக்கிட்டு இப்போ இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மசாலா வாடெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து இதை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடணும். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க. அனைவரும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து ஊற வச்சு இப்போ வந்து வடிகட்டி எடுத்துருவோம். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சலை வந்து எடுத்துருவோம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வந்துருச்சு. பேரிச்சம்பழமும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. பூண்டை வந்து மசிக்காதீங்க, அப்படியே முழு பூண்டாகவே இருக்கணும், வெந்து வந்து அப்படியே இருக்கணும். அது அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ புளிக்கரைச்சலை ஊற்றிட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இறக்குற ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நாட்டு சக்கரை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். மேலே வந்து கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பை.